கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு அறிவு வேணும், மூளை இருக்கணும். அதுதான் அந்த பக்கமே கிடையாது. நீங்க வெள்ளத்துக்கு பணமும் கொடுக்கல, வெள்ளம் வரும்போது மக்களையும் சந்திக்கல, இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? வெற்றிகரமான 100 நாள், சாதனை படைத்த 100 நாள், அதை குறித்து விளக்க போறோம் அப்படின்னு எல்லா அமைச்சர்களும், ஒன்றிய அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள், ஜால்ரா அமைச்சர்கள் அத்தனையும் சேர்ந்து ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணிட்டு கிடக்குதுங்க. உலகம் பூரா சுத்துறதுக்கு நேரம் இருக்கும், பார்லிமெண்ட்டுக்கு வரமாட்டாரு. 10 நாள்ல என்ன பண்ணிட போறாங்க, 10 வருஷம் ஆனாலும் என்ன பண்ண போறாங்க? உக்காந்து வெட்டியா வேடிக்கை பார்க்குங்க, கிடைக்கிற இடத்தெல்லாம் கையை வச்சு காசை சுருட்டுங்க, எவ்வளவு லஞ்ச லாவண்யம் ஊழல் பண்ண முடியுமோ பண்ணி கட்சிக்கு வருவாயிட்டுவாங்க. அடுத்து வர முடியாதுன்னு தெரிஞ்சா மொத்தத்தையும் டெமாலிஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதான bjp கட்சியில நம்ம பார்த்தது. வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பலுக்கு பத்திரிக்கைன்னு சொல்ல கேட்டாலே நடுக்கம் வந்துடும். பத்திரிகையாளர்களை பார்த்தாலே பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு அறிவு வேணும், மூளை இருக்கணும். அதுதான் அந்த பக்கமே கிடையாது. தெரிச்சு ஓடிடுவாங்க. எதுக்குடா வம்புன்னு கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக மோடி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதே இல்லை. ஏன்னா ஒரு கேள்வி கேட்டு நாம பதில் சொல்ல முடியாம திக்கி திணறணும்னா குறிப்பா தமிழ்நாட்டுக்காரனுங்க வச்சு செஞ்சிருவானுங்க தெரியுது. ஆனா என்ன பண்றது, ஒரு அசட்டு திமிருல அசட்டு தைரியத்துல வந்து அப்பப்ப சிக்கிறவர் யாருடானா அமித்ஷா தான். ஏற்கனவே ஹைதராபாத்ல நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது பத்திரிகைக்காரர் வச்சு செஞ்சு முடிச்சிருந்தாரு. அவர் நல்லா நறுக்கு நறுக்கு நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார். ஏன்னா வெள்ளம் வருது, ஹைதராபாத் நகரே மூழ்கி போகுது, மக்கள் உணவு இல்லாம பட்னியில கிடக்குறாங்க, வீடுகள் எல்லாம் நாசமா போச்சு, பொருள் எல்லாம் அழிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்துல பணமும் கொடுக்கல, ஒன்றிய அரசு வந்தும் பார்க்கல. இத பார்த்த பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, உங்களுக்கு கூச்சமா இல்லையா மிஸ்டர் அமித்ஷா, உங்களுக்கு கூச்சமா இல்லையா? நீங்க வெள்ளத்துக்கு பணமும் கொடுக்கல, வெள்ளம் வரும்போது மக்களையும் சந்திக்கல, இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன தேவைக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு வச்சு முடிச்சிருந்தாருங்க. அமித்ஷா அப்பயே சுதாரிச்சிருக்கணும். 2 நாளைக்கு முன்னாடி வந்து சிக்கி சீரழிஞ்சிருக்காருங்க. பத்திரிகைக்காரங்கள்ல கோடி மீடியா வேணா கும்பிடு போடும், கோடி மீடியா வேணா கால் வருடும், கோடி மீடியா வேணா ஜால்ரா தட்டும். ஏன்னா அது மோடி மீடியா தானேங்க. அந்த மீடியாக்கள் ஜால்ரா தட்டுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆனா எல்லா பத்திரிகைக்காரங்களும் அடிப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல.
நேத்து பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பெண் பத்திரிகையாளர் அடிச்சு ஓட விட்டுருக்கிறாரு, வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. பப்ப பேன்னு நின்று ஒளறி கொட்டி தவிச்சு போயிருக்கிறாரு நம்ம ஜி அமித்ஷா.
कुछ ऐसा कुछ है कि prime minister Modi ji Manipur visit करेंगे?
नहीं, आएगा तो अपने आप आपके पास सूचना आ जाएगी।
और सेकंड, चीफ मिनिस्टर अभी भी कंटिन्यू कर रहे हैं। सर, चीफ मिनिस्टर अभी भी कंटिन्यू कर रहे हैं इतना वायलेंस के बाद भी, ये कुछ प्लान है करने का manipur का चीफ मिनिस्टर?
चले आप ऐसा है, आप सवाल कर सकते हैं, बहस नहीं कर सकते हैं।
सर।
44।
सर।
எதுக்கு ஏன் வாண்டடா வந்து வண்டியில் ஏறினாரு? வாண்டடா வந்து சிக்கி அசிங்கப்பட்டது ஏன்னு பார்த்தா, மூன்றாவது முறையாக bjp ஆட்சிக்கு வந்ததாம். 2024 என்னென்ன உள்ளடி வேலை செஞ்சு உள்ள வந்தாங்கன்னு ஊருக்கே தெரியும். நாங்க 400க்கு 400 அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு கும்பல் கடைசியில பார்த்தா 240க்கே நாக்கு தள்ளி போச்சு. போன தேர்தலில் 303 சீட்டு வாங்கின கும்பல் இந்த தேர்தலில் 60க்கும் மேற்பட்ட சீட்டு கம்மியா போய் காலியா போய் தெருவில் நிற்கிறாங்க. ஆனா பாருங்க, அப்படியே தெனாவட்டை விட்டாம அப்படி பிடிச்சி நிற்கிறது. அதுலதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் எதுக்கு ஏன்னு பார்த்தா, 2024 வெற்றி அடைந்து மூன்றாவது முறை ஆட்சி அமைத்து மோடி அவர்களின் 100 நாள், வெற்றிகரமான 100 நாள், சாதனை படைத்த 100 நாள், அதை குறித்து விளக்க போறோம் அப்படின்னு எல்லா அமைச்சர்களும், ஒன்றிய அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள், ஜால்ரா அமைச்சர்கள் அத்தனையும் சேர்ந்து ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணிட்டு கிடக்குதுங்க. 100 நாள் எதை சாதித்தோம், சாதனை என்ன அப்படின்னு அடிக்குதுங்க. என்னத்த? ஆனா மோடிஜி மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? போங்க தம்பி, மனசெல்லாம் புண்ணாயிருச்சு, ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்காம பார்லிமெண்ட்ல வச்சு அடிச்சு ஓட விடுறாங்க தம்பி அப்படின்னு அவர் மைண்ட் வாய்ஸ் இருக்கும். ஆனா பாவம் வெளியே தெரியாம அப்படியே அப்படியே மெதப்பா நிக்கிறது. நீங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள சின்ன பயல்களா வரிசையில் நின்று அடிக்கிறது, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அடிச்சு ஓட விடுறது. நீங்க பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி கடுமையான அடி, உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடின்னு சும்மா மிரள விட்டாரு. காவிகளுக்கு அள்ளு விட்டுருச்சு. பெரும்பாலும் பார்லிமெண்ட்டுக்கு வர்றதே கிடையாது நம்ம ஜி 56 இன்ச் மோடி. பார்லிமெண்ட்டுக்கு வராத ஒரு பிரதமர் யாருடானா மோடி தான். உலகம் பூரா சுத்துறதுக்கு நேரம் இருக்கும், பார்லிமெண்ட்டுக்கு வரமாட்டாரு. காரணம் என்னன்னா, போற வர சின்ன பையெல்லாம் புலேர் புலேர்னு அடிக்கிறான்ப்பா, நம்ம கொஞ்சம் சூதாரணமா இருந்துக்கணும் அப்படின்னு வர்றதில்லை அவரு. சரி, அவர் சூதாரணமா இருந்து வரலன்னா மிஸ்டர் மோடி மிஸ்டர் மோடி அப்படின்னு மெகுவா மொய்த்ரா தாம்பங்குக்கு வாயிலே மிதிக்கிறாங்க. என்னதான் பண்ணுவாருங்க ஜி? சும்மா செதச்சு விட்ட அந்த தருணத்தை மனசுலே வச்சுக்கிட்டு பத்திரிகைக்காரங்களையும் சந்திக்கிறது இல்ல, ஊடகங்களை சந்திக்கிறது இல்ல, வெளியவும் போறதில்ல. ஆனா அமித்ஷா வந்து சிக்கி சீரழிஞ்சிட்டாருங்க. அந்த 100 நாள் சாதனையை பேசுறதுக்கு வந்த இடத்துல வாங்குப்பட்டாருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், 100 நாளா? இவங்க 10 வருஷம் செய்யாத அந்த 100 நாள்ல என்னத்தை அறுத்து தள்ளினாங்க? இதான உங்க கேள்வி.
10 நாள்ல என்ன பண்ணிட போறாங்க? 10 வருஷம் ஆனாலும் என்ன பண்ண போறாங்க? உக்காந்து வெட்டியா வேடிக்கை பார்க்குங்க. கிடைக்கிற இடத்தெல்லாம் கையை வச்சு காசை சுருட்டுங்க. எவ்வளவு லஞ்ச லாவண்யம் ஊழல் பண்ண முடியுமோ பண்ணி கட்சிக்கு வருவாயிட்டுவாங்க. அடுத்து வர முடியாதுன்னு தெரிஞ்சா மொத்தத்தையும் டெமாலிஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதான bjp கட்சியில நம்ம பார்த்தது, ஆட்சியில நம்ம பார்த்தது. இந்த 100 நாள்ல மாத்திரம் வித்தியாசமா என்ன நடந்திருக்கும்? அதே தான் நடந்திருக்கு. அதுலயும் குறிப்பா என்ன தெரியுங்களா, இந்த 100 நாள் என்ன செய்யணும், முதல் 100 நாள் என்ன பண்ணணும்னு இன்னைக்கு திட்டமிட்டது இல்ல, போன எலெக்ஷனுக்கு முந்தைய திட்டமிட்டது. 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடியே அமைச்சரவையை ஒட்டுமொத்தமா கூட்டி உட்கார வச்சு அவங்க கிட்ட பேசி உங்கள் துறை சார்ந்த என்னென்னலாம் முன்னாடி செய்யணும், உடனே நிறைவேற்ற வேண்டியது என்ன அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடியே வாங்கி பையில வச்சுக்கிட்டாரு. அதைத்தான் வச்சுட்டு இப்ப உருட்டிட்டு கிடக்குறாங்க. ஆனா இந்த 100 நாள் என்ன நடந்துச்சு நமக்கு தெரியாதாங்க. இந்தியா முழுசு இருந்த ஒட்டுமொத்த ரயிலும் வட இந்தியாவில் டமால் டமால்னு மோதி நூத்துக்கணக்கான மக்கள் செத்தாங்க. இன்னைக்கு கூட ஒரு ரயில் ரெண்டா பிரிஞ்சு கிடக்கு. என்ஜின் முன்னாடி கிடக்கு, பெட்டியெல்லாம் பின்னாடி உருளுது. 4-5 பெட்டி தடம் புரண்டு பெரிய பிரச்சனையிலிருந்து மக்கள் ஒரு நூல் எல்லையில தப்பிச்சிருக்கிறாங்க. அப்படி ரயில் விபத்துகள் மட்டும் எத்தனை நடந்துச்சு இந்த 100 நாள்ல? வாயை திறக்கலையே ஜி. ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அதுவும் தொடர்ந்து 5 நாட்கள்ல 3 வன்முறை நடந்தது. வாயை திறக்கலையே. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு, மொத்தமா வினாத்தாழ வித்துருக்கிறானுங்க. பல லட்சம் கோடியை சுருட்டி இருக்கிறானுங்க. சிக்கனது எல்லாம் bjp கும்பல். உடனே கப்சிப்புன்னு வாயை அடைச்சு நீதிமன்றத்துடைய வாயை சேர்த்து அடைச்சிட்டானுங்க. அப்புறம் குரூப் 1 தேர்வுல வினாத்தாள் கசிவு அதே பிரச்சனை, யூஜிசில அதே பிரச்சனை, நெட்டு ஸ்லட்ல அதே பிரச்சனை. என்னதாயா கல்வியை வச்சிருக்கீங்க? சரி, படிக்கிற பள்ளிக்கூடத்துக்காவது நிதியை ஒதுக்குனியா அப்படின்னா பட்ஜெட்ல ஆல்ரெடி ஒதுக்குன நிதியிலையும் புடுங்கி தின்றுக்கிறானுங்க. 1% கூட கல்விக்கு ஒதுக்கல இந்த கும்பல். ஆனா இவங்க வாய் திறந்து பேசுறாங்க, நாங்க கல்விக்கு பூரா அறுத்து தள்ளிட்டோம்னு. கேரளா வயநாட்டுல கொடூரமான பேரழிவு நடந்தது. அதை தேசிய பேரிடராக அறிவிக்க துப்பு கிடையாது. 10 ரூபா இந்தாம்மா அந்த மக்களுக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு அந்த அரசுக்கு கொடுத்து அதை கை கொடுத்து உதவுறதுக்கு ஆள் கிடையாது. அந்த ஏரியாவில் ஹெலிகாப்டர்ல வந்துட்டு கோட்டை போட்டுட்டு அதை எடுத்து ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் இங்கே எக்ஸ்தலத்துலையும் போட்டுட்டு படம் காமிக்க தெரிஞ்சிச்சு. ஒத்த ரூபா கொடுக்காம வேடிக்கை பார்த்தா கும்பல் இது. ஆனால் இதுங்க வந்து பேசுதுங்க, நாங்கள் பெருசாக அறுத்து தள்ளிட்டோம் அப்படின்னு. வந்த ரெண்டாவது நாளே சுங்கச்சாவடி கட்டணம் ஒசந்துச்சு. யாராவது கேட்டாங்க? அதோட ஜிஎஸ்டி அது கூட்டம் நடத்தி நிம்மி மாமி மொக்க வாங்கினதான் மிச்சம். நம்ம அக்கா தமிழிசையை கூட்டிட்டு போய் பொது மேடையில் அசிங்கப்படுத்துச்சுங்க.
அப்புறம் அந்த 100 நாள்ல கூட்டணி கட்சி காலில் விழுறதுக்கே நேரம் சரியா இருந்துச்சு இந்த கும்பலுக்கு. எங்க வந்து இவங்க அறுத்து தள்ளினாங்கன்னு பேசுறாங்க. நேத்தி நேரம் பீகார் மாநிலத்துல ஒரு கிராமத்துல இருந்த 150க்கும் மேற்பட்ட வீடுகளை தீயரிச்சிருக்கிறாங்க. பிரதமர் வழக்கம் போல வாயே திறக்கல. திரும்பியும் இன்னைக்கு மணிப்பூர்ல அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. வன்முறை தலைவிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏராளமான வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கன. வீட்டுக்குள்ள புகுந்து துப்பாக்கியால சுட்டுட்டு இருக்கிறான். இங்க மோடின்னு ஒரு பீஸு அவர் பாட்டுக்கு எனக்கு நானும் உட்காந்துருக்காரு. கேட்டா 100 நாள் செஞ்சு கிழிச்சிட்டாங்களாம். அதை பூரா மக்கள்கிட்ட போய் சொல்லணுமா? மக்கள் என்ன அவ்வளோ மூலியே இல்லாம உட்காந்துருக்கோன்னு இவங்களுக்கு நினப்பா? லேட்டஸ்டா வந்த ஆப்பு என்ன அப்படின்னா, சிவாஜி சிலையே வச்சுட்டு வந்து கொஞ்ச நாள் கூட ஆகலைங்க, 3 மாசம் கூட ஆகலைங்க, துண்டு துண்டா உடஞ்சி விழுந்துச்சு சிவாஜி சிலை மகாராஷ்டிரால. அதுதான் இவங்களுடைய ஆகப்பெரும் சாதனை. அப்புறம் பீகார்ல ஒரு 13 பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு, அதுதான் இவங்களுடைய சாதனை. வக்பு வாரியத்தை எப்படியாவது முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. அப்புறம் நம்ம அடிச்ச அடியில தான் ஏதோ பாராளுமன்ற கூட்டுக்குழுக்குள்ள கிடக்கு. இன்னும் என்னென்ன அழிவு வேலையை செய்ய போதோ இந்த பீஸுங்க. ஆனா வந்து 100 நாள்ல ஏதோ பயங்கரமா சாதிச்ச மாதிரி அதுகளுக்கே அது கைதட்டிக்குதுங்க பாருங்க. அதுக்கெல்லாம் வேற லெவல் மனசு திடம் வேணுங்க. இதுல இந்த பெண்ணை என்ன கேட்டாங்கன்றதாங்க எனக்கு மெயின். அப்படி என்னங்க கேட்டாங்க இந்த பொண்ணுன்னா, சிம்பிளா ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டாங்க. ஒன்னு, பிரைம் மினிஸ்டர் மோடி எப்போ மணிப்பூர் போறாங்கன்னு. இதை போய் கேட்டிருக்கலாமா? முதல்ல மணிப்பூர்னு பேரை கேட்டாலே மோடி நடுங்கி போயிடுவாரு. நவதுவாரங்களையும் அவர் வந்து பயங்கரமா எரிச்ச வந்துடுவோம். அவரை போய் அந்த ஊருக்கு போச்சோன்னா மக்கள் சும்மா விடுவாங்களா? 1.75 வருஷம் வேடிக்கை பார்த்த ஒரு ஆளை கும்மியில அனுப்புவாங்க. அதுக்கெல்லாம் பயந்துட்டு தானே அந்த பேச்சை எடுக்க மாட்டாரு, அந்த பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, மணிப்பூருடைய முதலமைச்சர் இவ்வளோ பெரிய பேரிடருக்கு அடுத்தபடியா, இவ்வளோ பெரிய பேர் அழிவுக்கு அடுத்தபடியா, வன்முறைக்கு அடுத்தபடியா கூட தொடர்ந்து முதலமைச்சராகவே நீடிக்கிறாரே ஏன் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா உண்மை வெளியே வந்துக்கிறவங்க பாதுகாக்கிறாங்க. அவங்க முதலமைச்சர்னா அங்க என்ன நடக்குதுன்னு வெளியே சொல்லாம இருக்கலாம், கரண்ட்டை கட் பண்ணிடலாம், அப்புறம் மின் இணையதளங்களை எல்லாம் செயல்பட விடாம ஆக்கிடலாம், ஆளுகளுக்கு ஆயுதம் கொடுத்து சுட சொல்றதே இந்த கும்பல் தான். அவ்வளோ எவ்வளோ பேர் செத்தாங்க, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா கணக்கு வழக்கு வெளியே தெரியாம பாதுகாத்துக்கலாம் இவங்க ஆட்சி இருந்தா இல்லையா? ரெண்டாவது ரிசைன் பண்ண போயிட்டா உண்மை பூரா வெளியே வந்துடாதா? அதோட ரிசைன் பண்ணா இன்னொரு அர்த்தமும் ஆகும். ஆமா, மணிப்பூர் உண்மையிலே நொந்து போய் கிடக்கு, மணிப்பூர் மக்கள்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, அதனாலதான் முதலமைச்சர் ரிசைன் பண்ணிட்டாரு அப்படின்னு நாமளே உண்மையை ஒத்துக்கிற மாதிரி ஆயிரும். அதை என்னைக்காவது மோடி கும்பல் செய்யுமா? செய்யவே செய்யாது. ரிசைன் பண்ணா ஆமா அங்க இவ்வளவு வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும். அதோட மோடிஜி வேற இடையில அடிச்சு விட்டுருக்காரு பார்லிமெண்ட்ல, அங்க அமைதி திரும்பிருச்சு, பள்ளிக்கூடங்கள் அலுவலகங்கள்லாம் இயல்பா நடக்குது அப்படின்லாம் அடிச்சு விட்டாரு. அதெல்லாம் பொய்ன்ற உண்மை வெளியே வந்துடாதா?
அதனாலதான் மோடியும் அந்த பக்கம் போகல, பைரன் சிங்கையும் ரிசைன் பண்ண விடாம பாத்துக்கிட்டாங்க. ஒரு உண்மை என்னன்னா, அங்க பத்த வச்சதே இந்த பரட்டைங்க தான். அதுங்க கிட்டயே போய் ஏன் ரிசைன் பண்ணலன்னு கேட்டா கோபம் வரத்தானே செய்யும். சமாளிக்க முடியலங்க. யாரால? நம்ம அமித்ஷாவால. உடனே அவர் ஒரு போடு போட்டாரு பாருங்க. இங்க பாருங்க, நீங்க கேள்வி கேட்கலாம், ஆனா விவாதிக்க கூடாது. ஆமா, இவர் பெரிய மேல இருந்து குதிச்ச மகாராசன், விவாதிக்கவே கூடாது. ஏன் விவாதிக்க கூடாது? விவாதிப்பதற்கு அறிவு வேணும், வாசிப்பு திறன் வேண்டும், அரசியல் புரிதல் வேண்டும், நேர்மையாக மக்களை எதிர்கொள்கின்ற தைரியம் வேணும். இதெல்லாம் இருந்தா தானே விவாதிக்க முடியும். இதுல எதுவுமே இல்லாத ஒரு பீஸுக்கிட்ட விவாதிக்க பண்ண கூப்பிட்டா எங்க வரும்? அதனாலதான் அவர் கதறி இருக்காரு. இங்க பாருங்க, கேள்வி கேளுங்க, ஆனா விவாதிக்காதீங்க அப்படின்னு மிரண்டு போயிருக்கிறாரு. நமக்கு என்னங்க, அதிகார வர்க்கத்தினுடைய கழுத்தை பிடிச்சி நிமிட்டுற அந்த பத்திரிகை தர்மம் இருக்குல்ல, அந்த பத்திரிகை அறம் இருக்குல்ல, அந்த பத்திரிகையினுடைய வேலை இருக்குல்ல, அது பாராட்டணுங்க. கோடி மீடியா கடையில இது மாதிரி நாலு கேள்வியை கேட்கிறவங்களும் இன்னும் இருக்கிறாங்கன்றதான் ஜனநாயகம் சாகாம இருக்கின்றதுக்கே அடையாளம். அந்த பெண் பத்திரிகையாளரை பாராட்டுவோம். அடி வாங்கின அமித்ஷாவுக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வோம்.